திருகோணமலை கிண்ணியாவிலும் கிராம உத்தியோகத்தர்களின் தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதை அவதானிக்க முடிந்தது.
ஜிஎஸ் இல்லை, நாங்கள் வந்த வேலை எங்களுக்கு முடியலை, நாங்கள் ஆட்டோ பிடிச்சி வந்துருச்சோம்.
நோய் வாய்ப்பட்டு நாங்கள் வந்து சந்திப்போம்னு சொல்லி வந்தாக்கா இன்றைக்கு ஸ்டேக்கான்றாங்க. இப்போ நாங்கள் யாருக்கிட்டே இந்த விஷயத்தை முடிக்கிறது?
சம்பள அதிகரிப்பு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கிரான் பகுதி கிராம உத்தியோகத்தர்களும் சுகையின விடுமுறையை இன்று பதிவு செய்தனர்.
நடந்து தான் வந்து நாங்கள் எங்களோட ஊருக்கு வாகனமே கிடையாது, ரோட்டுன்னு அர்த்தமான ரோட்டுன்னு. அதுக்கு நாடி எண்டாக்கி வேற சொன்னவங்க அதை பார்ப்போம்ட்டு தான் வந்து நாங்கள்.
இன்றைக்கு திங்கக்கிழமை கொடுக்குறவாமன்னு சொல்லி தான் வந்து நாங்கள். சரியான காடு வரக்குள்ள யானை கத்துது.
உண்மையில் இது சம்பந்தமாக பொதுமக்களுக்கு ஏற்படும் இடைஞ்சல்களுக்கு மாவட்ட சங்க தலைவர் என்ற வகையில் நான் வருத்தத்தை தெரிவிக்கிறதோட, எங்களோட தொழிற்சங்க போராட்டம் ஒரு நியாயமான போராட்டம் என்பதை இந்த இடத்துல வெளிப்படுத்துறதுக்காக தேவை எங்களுக்கு இருக்கின்றது.
மட்டக்களப்பு காத்தான்குடியில் முன்னெடுக்கப்பட்ட கிராம உத்தியோகத்தர்களின் பணி பகிஷ்கரிப்பினால் பொதுமக்கள் அசௌகரியங்களை எதிர்கொண்டனர்.
திங்களும் செவ்வாயும் 2 நாள் இந்த சுய விடுமுறை போராட்டத்துக்கு இறங்கியிருக்காங்க. இப்போ நான் ஒரு அவசர தேவை எமர்ஜென்சியாக முடிக்கணும்னு சொன்னால் ஜிஎஸ்மார் சைன் தான் முதல் முக்கியமாக தேவை.
புத்தளம் மாவட்டத்தின் முந்தல், கற்பிட்டி, ஆராய்ச்சிக்கட்டு, ஆனமடு, பள்ளம, மாதம்பை, மகாவெவ, வென்னப்புவ உள்ளிட்ட பல பகுதிகளில் உள்ள கிராம உத்தியோகத்தர்கள் சுகையின விடுமுறை தொழிற்சங்க நடவடிக்கையை இன்று முன்னெடுத்தனர்.
ஜிஎஸ் மூலமாக செய்ய வேண்டிய சேவைகளை செஞ்சு கொள்ள இயலாமல் நாங்கள் ரொம்ப ரஸ்தையாக தான் வரோம்.
மாத்தளையில் கொங்காவல, கழுதாவள மற்றும் முஸ்லிம் நகரம் உள்ளிட்ட பகுதிகளிலும் கிராம உத்தியோகத்தர்களின் தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்ந்தது. இதேவேளை எதிர்வரும் புதன்கிழமை நடைபெறவுள்ள அமைச்சரவை கூட்டத்தில் தமது கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் தொழிற்சங்க நடவடிக்கையினை மேலும் தீவிரப்படுத்த உள்ளதாக அகில இலங்கை கிராம உத்தியோகத்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.